இங்கிலாந்தை சேர்ந்த 5 வயது சிறுமி மலைப்பாம்புடன் சேர்ந்து கொஞ்சி விளையாடும் காட்சிகள் சோசியல் மீடியாக்களில் வைரலாக பரவி வருகிறது. இங்கிலாந்தில் உள்ள ஹாம்சையர் பகுதியை சேர்ந்தவர் தனது வீட்டில் மஞ்சள் நிற மலைப்பாம்பினை வளர்த்து வருகிறார். 12 அடி நீளமுள்ள அந்த பாம்பு அவருடைய 5 வயது மகள் சோனிக்கு விளையாட்டு தோழனாகவும் உள்ளது. சிறிய சந்து ஒன்றில் சிறுமி சோனி நின்று கொண்டிருக்க சிறுமியின் உயரத்திற்கு தலையை உயர்த்தி பார்த்து அந்த மலைப்பாம்பு அவளை முகர்ந்தும் பார்க்கிறது. அந்த சிறுமி அந்த மலைப்பாம்பிற்கு முத்தம் கொடுக்கவும் முயற்சிக்கிறாள். இந்த வீடியோ சோசியல் மீடியாக்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது.